Sparkle Mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் சுந்தரகாண்டத்தின் மகிமை பற்றி காண்போம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதீம் நமத ராட்சசாந்தகம். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் கண்களில் நீர் பெருக்கெடுக்க பக்தி பரவசத்துடன் அமர்ந்திருக்கும் நபர் எவரோ அவரே அனுமன் என்று அறிந்து கொள்ளலாம். பகவானின் அவதாரங்களில் மிக முக்கியமானது ராம அவதாரம். தாய் தந்தையரிடத்து பக்தி, சகோதர பாசம், குரு பக்தி, ஏகபத்னி விரதன், அடைக்கலம் அழைத்தவர்களை காப்பாற்றுதல் ஆகியவைகளை கற்றுக் கொடுத்த அவதாரம். ஒரு மனிதனுக்கு முக்கியமானது இதயம். அவ்வாறே ராமாயணத்தில் முக்கியமானது சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தினை நாம் தினந்தோறும் சொல்லி வந்தால் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படும். அனுமன் ராமர் மேல் காட்டிய பக்தி, அனுமனின் விவேகம், அமைதியான வடிவு, வாக்குவன்மை அனைத்தும் சுந்தரகாண்டத்தில் காணலாம். ராமர் தன் 14 வருட வனவாசத்தில் கடைசி காலகட்டத்தில் ராவணனால் சீதை தூக்கிச் செல்லப்பட ராமபிரான் சீதையை பிரிந்து வாடினார். அப்பொழுது தன் தலைநோக்கு பார்வையினால் இலங்கையினில் சீதை இருப்பதனை கழுகு அரசன் சம்பாதி அறிந்து கூறினார். கடலினை கடந்து செல்ல அனுமனுக்கு மட்டுமே பலம் உள்ளது என்று ஜாம்பவான் கூற அனுமனும் கடலினை ஒரே தாவாக தாவி இலங்கைக்கு சென்று சீதை இருக்கும் இடத்தினை கண்டு சீதைக்கு ஆறுதல் கூறினார். கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் கூறி சூடாமணி பெற்றுக்கொண்டார். ராவணனிடம் ராமபிரானின் பராக்கிரமத்தை எடுத்து கூறினார். அதனால் கோபங்கொண்ட ராவணன் அனுமனின் வாலில் தீ வைக்க அத்தீயினால் இலங்கையினை அழித்தார். இறுதியில் ராமரிடம் சீதை இருக்கும் இடத்தினை தெரியப்படுத்தி ராவணனை வதம் செய்து ராமன் சீதை இருவரின் துயரினை களைந்தார். ராமரின் பட்டாபிஷேகத்தினை அனுமன் கண்டுகளித்தார் என்பதுதான் இதன் சுருக்கமாகும்.
கம்பராமாயணத்தில் கம்பர் மிக அழகாக கூறுகிறார். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆரியர்க்கு ஆக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் தடைகள் விலகும், நினைத்த காரியம் வெற்றி பெறும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமெனில் நற்செயல்கள் புரிந்து நேர்வழியில் செல்ல வேண்டும் என்பதனை அனுமன் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். ராமதூதனை பாடிடுவோம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமதூதனை பாடிடுவோம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜெபித்திடுவோம் நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். ராமதூதனை பாடிடுவோம் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிடுவோம். ராமநாமத்தை ஜபித்திடுவோம் நாம் நாளும் இன்பம் பெற்றிடுவோம். மீண்டும் சந்திப்போம் சுந்தரகாண்ட பாடல்களுடன்.